இன்று ஒரு கதை படிக்கலாம் என்ற என் தேடலில் என் கையில் கிடைத்தது தன் கதாபாத்திரங்கள் மூலம் மனிதர்களின் உளவியலை வெளிக்கொணரும், கதையின் முடிவுல நாம் யூகிக்க முடியாத ட்விஸ்ட் வைத்து நம்மை பார்த்து கண் சிமிட்டும் எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் தேர்ந்தெடுத்த சிறுகதைகள் என்ற புத்தகம்தான். என்ன சிறுகதை இதில் படிக்கலாம் என்ற தேடலில் நான் ரசித்து படித்த சிறுகதை வழி தெரியவில்லை. இன்று என் குரலோசையில் Pras Infochannelஇல் உங்களுக்காக. ஒரு நல்ல சிறுகதைனா என்ன என்ற வாசகரோட கேள்விக்கு சுஜாதா அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? சிறுகதையின் முடிவில் அதன் ஆரம்பம் இருக்க வேண்டும். இந்த கதையிலும் ஹீரோ ஆனா பெண்ணா, கடைசியில உள்ள ட்விஸ்ட் என்ன என்பது நாம் படிக்க படிக்கத்தான் புரியும். ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு சூழல்ல இரவில் தனியாக மாட்டிக்கொண்டு நம்மில் பலர் வழி தெரியாமல் பதட்டப்பட்ட திக் திக் நிமிடங்கள் இல்லாமல் இல்லை, சரிதானே? வாங்க, வழி தெரியவில்லை சுஜாதாவின் கதைக்குள் செல்லலாம். வழி தெரியவில்லை. ஒரு சினிமா பார்ப்பதற்காக சபர்பன் ரயில் மார்க்கத்தில் பெயர் தெரிவிக்க முடியாத அந்த ஸ்டேஷன்ல நான் இறங்கினேன். படம் நான் சென்னையில் தப்பவிட்ட படம். ஊரெல்லாம் சளைக்காமல் ஓடி ஓய்ந்துவிட்டு மொஃபசலில் ஓடிக்கொண்டிருந்தது. படம் நல்ல படம் என்று நண்பர்கள் வற்புறுத்தி பார்க்க சொன்னார்கள். அதை துரத்தி கொண்டு அந்த ரயில் நிலையத்தில் மாலை இறங்கினேன். பெயர் சொல்ல மாட்டேன். நண்பர்கள் வழி சொல்லியிருந்தாங்க. லைனோடு நட, லெவல் கிராசிங்கில் சாக்கடைய தாண்டு, பஞ்சாயத்து அலுவலகத்துல திரும்பி நேராக நட, கடை தெருவெல்லாம் தாண்டினால் ஒரு சென்ட் கம்பெனி வரும், வாசனை அடிக்கும், அங்கே இடது பக்கம் திரும்பி கல்லெறிகிற தூரம் நடந்தால் நெல் வயல் வரும், அதற்கு முன் கொட்டகை தென்பட்டுவிடும் என்று. தென்பட்டது. தென்னங்கீற்று, சிங்கிள் ப்ரொஜெக்டர், கலர் சோடா, கைமுறுக்கு, கொட்டகை டிக்கெட் வாங்கி உள்ளே போய் உட்கார்ந்தேன். ஒரு நாய் காலடியில் ஓடியது. கொசு காதடியில் பாடியது. காஞ்சனா ஈஸ்ட்மன் கலரில் சிரி. ஆனா இந்த கதை அந்த சினிமாவை பற்றியது அல்லவே. சினிமா பார்த்துவிட்டு நான் ஸ்டேஷனுக்கு திரும்பிய போது எனக்கு ஏற்பட்ட வினோத அனுபவத்தை பற்றியது. படம் சற்று நீளமான படம். முடிந்து திரும்பும்போது எனக்கு நல்ல பசி. கடைசி ரயிலை தவறவிடப் போகிறேன் என்கிற கவலை. மாம்பழத்துக்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று வேகமாக நடந்தேன். வந்த வழி ஞாபகம் இருந்தது, அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தேன். இரவின் இருள் காரணமோ அந்த தெருக்களின் பின்னல் காரணமோ வழி தவறிவிட்டேன். போகிறேன் போகிறேன், ஸ்டேஷனையே காணோம். நான் கவலைப்பட ஆரம்பித்தேன். ஏதோ ஒரு கடைத்தெருவுக்கு வந்துட்டேன். அது நான் மாலையில் நடந்த கடைத்தெரு போல இல்லை. அப்பொழுதுதான் நான் தனியாக இலக்கில்லாமல் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்தேன்.
கடைகள் மூடியிருந்தன. ஹோட்டல்களில் நாற்காலிகள் மேஜை மேல் கவிழ்ந்திருந்தன. வெளியே பலர் தூங்கிக் கொண்டிருந்தனர். வழி கேட்பதற்கு எங்கும் தென்படவில்லை. தனியாக வந்தது தப்பு. என் நடை தயங்கியது. சற்று வியர்த்தது. நல்ல வேளை எதில ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் தென்பட்டான். அவன் தூரத்திலிருந்து சாலையின் சரிவில் இயல்பாக பெடல் செய்யாமல் ஒரு சினிமா பாட்டு பாடிக்கொண்டு வருவது தெரிந்தது. அவனை நிறுத்தி ஸ்டேஷனுக்கு வழி கேட்டேன். ரிக்ஷாவையும் பாட்டையும் நிறுத்தினான். ஸ்டேஷனுக்கா என்றான் ஆச்சரியத்துடன் இளைஞன். தெருவிளக்கின் மெல்லிய வெளிச்சத்தில் என்னை பூராவும் பார்த்தான். அவன் பார்வையை என்னால் இனம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஸ்டேஷனுக்கு போறதுக்கு இங்க வந்தியா என்றான். ஏன்? வழி தப்பு. வழி எது என்றேன். நேராக போ, லெப்ட்ல ஓடி. ஆனா உனக்கு ஜாஸ்தி டைம் இல்லையே, மணி என்ன இப்போ? சொன்னேன். கடைசி வண்டி போயிடுமே, உன்னால நடந்து போக முடியாது, வா நான் குறுக்கு வழியில போறேன், ஏறு. 12 அணா கொடு, ஒரே மிதியா மிதிக்கிறேன். 12 அணா என்ன, 12 ரூபாய் கொடுக்க தயாராக ஏறிக்கொண்டேன். அவன் மிதித்தான். சைக்கிள் ரிக்ஷாவை ஒடித்து திருப்பி நான் எந்த வழியாக வந்தேனோ அந்த வழியாக செலுத்தினான். எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இப்படியா போகணும் என்றேன். ஆ ஆ என்றான். அவன் செய்த சப்தத்தை ஏறக்குறைய அப்படித்தான் எழுத முடியும். கடை தெருவிலிருந்து விலகி நேராக ஒரு சந்தில் சரிந்தான். சந்துல இருட்டா இருந்தது. தன் சினிமா பாட்டை தொடர்ந்தான். மெட்டு மட்டும்தான், வார்த்தைகளுக்கு பதில் தந்தானே தாளே. பாட்டை நிறுத்திவிட்டான். கேட்டான், அவசரமா போகணுமோ? ஆமாம் என்றேன். ஏன்? இல்லை, சும்மா கேட்டேன். மறுபடி தந்தானே தாளே என்று பாடத் தொடங்கினான். என் பயம் சற்று அதிகமாகியது. ரிக்ஷா சென்று கொண்டிருந்தது. மறுபடி ஒரு சந்தில் ஒடிந்தது. என்ன, ஏன் பயப்படுகிறேன் என்று யோசித்து பார்த்தேன். அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது தெரியாததால், இருட்டால், அந்த பாழாய் போகிற பாட்டால். என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று யோசித்தேன். ரூபாய் 30 என்னவோ. ஆனால் ரிஸ்ட் வாட்சி, மோதிரம். அவன் என்னை எங்கு அழைத்துச் செல்கிறான்? சற்று நேரத்தில் எனக்கு தெரிய வந்தது. ஒரு வீட்டின் எதிரே ரிக்ஷாவை நிறுத்தினான். இறங்கிவிட்டான். ரிக்ஷாவின் முன்பக்கத்தின் விளக்கை ஊதி அணைத்தான். இரு வரேன் என்று சொல்லிவிட்டு அந்த வீட்டின் கதவை மெதுவாக தட்டினான். தட்டின தினசில் ஒரு சந்தேகம் இருப்பதாக எனக்கு பட்டது. அவன் மெதுவாக சொர்ணம் என்று கூப்பிட்டது கேட்டது. உள்ளே இருந்து யாரு என்று கேட்டது. பெண் குரல். நான் தான் கோவாலு. சலங்கை சப்தம் கேட்டது. இல்லை, அது வளையல் சப்தம். கண்ணாடி வளையல்கள். கதவு திறந்தது. எண்ணெய் போடாத கதவு. கையில் அரிக்கன் விளக்குடன் அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள். சுமார் 20 வயது இருக்கும். பெரிய வட்டமாக கருப்பில் பொட்டு, தூக்கத்தில் கலைந்த உடை. வந்துட்டியா? நான் ரொம்ப என்னை பார்த்து விட்டாள். அவள் குரலை உடனே தாழ்த்தி கொண்டாள். என்னவோ அவனை கேட்டாள். கதவு பாதி திறந்திருந்தது. அவள் என்னிடம் வாங்க என்றாள். என்னப்பா என்றேன். சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்த நான். எனக்கு வேறு வார்த்தை கிடைக்கவில்லை. தொண்டை அடைத்திருந்தது. சும்மா போ அட என்றான். அந்த ரிக்ஷாவில் நான் ஏறிக்கொண்டதிலிருந்து நடந்த சம்பவங்கள் எல்லாவற்றிலும் ஏன், எதற்கு, அதற்கு முன் நான் சினிமா பார்க்க தனியா வந்ததில் கூட ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத தன்மை இருந்ததாக எனக்கு பட்டது. என்னதான் நடக்கப் போகிறது, பார்த்து விடலாமே என்று நான் துணிந்திருக்கலாம். நான் அவள் பின் அந்த வீட்டுக்குள் சென்றேன். அந்த பாதி திறந்த கதவை கடந்ததும் உள்ளே நீண்ட வழிநடை தென்பட்டது. அதன் இறுதியில் இருந்த கதவை நோக்கி அவள் சென்றாள். கதவை அடைத்து அதை திறக்காமல் எனக்காக காத்திருந்தாள். நான் சற்று தூரத்தில் தயங்கினேன். வாங்க என்றாள் பொறுமை இல்லாமல். சென்றேன். நான் வரும் வரை காத்திருந்து வந்ததும் சரேல் என்று கதவை திறந்தாள். என் மேல் குளிர்ந்த காற்று வீசியது. அதோ பார், அதான் ஸ்டேஷன், போ என்றாள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான திக் திக் நிமிடங்களை அனுபவித்தவர்களுக்கு கதையோட கடைசி ட்விஸ்ட் நிம்மதியை கொடுத்திருக்கலாம். நம்ம வாழ்க்கையில கத்துக்கிற முக்கால்வாசி விஷயங்கள் நாம் பாட புத்தகத்திலிருந்து வந்தது இல்லை. நான் நிறைய படிச்சிருக்கேன், என்கிட்ட இத்தனை டிகிரி இருக்கு, எனக்கு தெரியாதது இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லைங்கிற கர்வம் உங்ககிட்ட இருந்தா அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிடுங்க. சிங்கத்தை நேருக்கு நேரா பார்க்கும்போது என்ன பண்ணணுங்கிறது எந்த பாட புத்தகத்துல சொல்லி கொடுத்திருக்காங்க? பித்தாகரஸ் தியரியை வச்சு சரி பண்ண முடியுமா என்ன? ஓடிடுன்னு மனசு சொல்லும். ஆனா ஓடுனா கதை முடிஞ்சுது. வெச்ச கண்ணு வாங்காம சிங்கத்தையே பார்க்கணும். நிக்கிற இடத்த விட்டு இம்மி நகரக்கூடாது. முடிஞ்ச வரை உங்களை பெரிய உருவமா இமேஜின் செய்து காட்டிக்கணும். அதுக்கு அப்புறம் சிங்கம் என்ன பண்ணணும்னு முடிவு செய்யும். அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனாலதான் வாழ்க்கையில எல்லாமே நான் கத்துக்கிட்டேங்கிற தருணம் என்றுமே கிடையாது. நம் அனுபவங்கள், அதுல கிடைக்கிற ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ், அதனால வர்ற சுவாரஸ்யங்கள் நம்மை பக்குவப்படுத்தும், பலப்படுத்தும், அப்பாடாங்கிற நிம்மதியையும் தரும். உண்மைதானே? மீண்டும் கதை பேசலாம். பிரியங்களுடன் prasanna.